நீங்கள் அதன்படி நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். முடியலன்னா அதை வந்து காலையிலும் மாலையிலும் நீங்கள் காதார கேட்டு மனசில் உள்வாங்கிக்கிங்க. குரு புத்தி, குரு தசா சனி புத்தியில் மித்ருஞ்சய ஜபம். இந்த மந்திரங்கள் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த தசா புத்தி நடக்கும் காலத்தில் இந்த மித்ருஞ்சய ஜபம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். தமிழர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செய்கிறது வழக்கம் உண்டு. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட நீங்கள் செய்யணும். ஆதித்ய ஹிருதய மந்திரம் கேட்பது மிகவும் நல்லது. இந்த தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இன்றைய தேதி 13ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7:01க்கு, சூரிய அஸ்தமனம் 6:52க்கு. இன்றைய திதி தேய்பிறை நவமி. தேய்பிறை நவமி திதி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 14ஆம் தேதி அதிகாலை 2:04க்கு முடிவடைந்து தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மகம். மகம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு 10:08க்கு முடிவடைந்து பூரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:28 12:57 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:23 6:52 வரை. ராகு கால நேரம் மதியம் 2:25 3:54 வரை. யமகண்ட நேரம் காலை 7:01 8:30 வரை. கூலிகன் காலை 9:59 11:26 வரை. சந்திராஷ்டம ராசி மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு அன்பு, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு ஆக்கம், கடக ராசிக்கு அனுகூலம், சிம்ம ராசிக்கு பிரயாணம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு உற்சாகம், விருச்சிக ராசிக்கு கவலை, தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு நிம்மதி, கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு இன்பம். கிரகதோஷ பரிகாரங்கள் வகையிலே இன்று நம்ம குரு தசா நடப்பவர்களுக்கான பரிகாரங்களை பார்ப்போம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு என்ன தசை ஓடுதுன்னு கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக ஏடுகளில் குரு தசா குரு புத்தியில் ஸ்ரீ ருத்ர ஜபம். ஸ்ரீ ருத்ர ஜபம் என்றால் இந்த ருத்ர மந்திரத்தை வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்து நீங்கள் அதன்படி நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். முடியலன்னா அதை வந்து காலையிலும் மாலையிலும் நீங்கள் காதார கேட்டு மனசில் உள்வாங்கிக்கிங்க. குரு புத்தி, குரு தசா சனி புத்தியில் மித்ருஞ்சய ஜபம். இந்த மந்திரங்கள் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த தசா புத்தி நடக்கும் காலத்தில் இந்த மித்ருஞ்சய ஜபம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். புதன் புத்தியில், அதாவது குருதச புதன் புத்தியில் கோதானம். கோதானம் செய்யக்கூடிய அளவிற்கு வசதி இல்லாதவர்கள் நாம் என்ன செய்யலாம் என்றால், ஆலயங்களுக்கு விசேஷ பூஜைகள் நாட்களில் நம்ம அன்னதானம் கொடுக்கலாம். அல்லது அபிஷேக பொருட்களையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அவரவர் வசதிப்படி நீங்கள் செய்யலாம். எல்லளவு செய்தாலும் இறைவன் அதை பெரிய மலையளவு ஏற்றுக்கொள்வார். அன்பு தான் அங்கே முக்கியம். அதன் பிறகு குருதசா கேது புத்தியில் சிவ அர்ச்சனை, சிவனுக்கு அர்ச்சனை செய்வது, வீட்டிலேயும் அர்ச்சனை செய்யலாம். ஆலயங்களில் சென்று பூஜைகளில் கலந்து கொண்டு சிவ ஆலயங்களிலே சிவ அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். குருதச சுக்கிர புத்தியில் ஸ்ரீ கிருஷ்ண மந்திர ஜபம். ஸ்ரீ கிருஷ்ண மந்திர ஜபம்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். கிருஷ்ண மந்திர ஜபம் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் உங்களுக்கு நீங்கள் போகிற பாதை உங்களுக்கு ரொம்ப சுலபமாக அமையும். குரு புத்தி, அதாவது குரு தசா சூரிய புத்தியில் சூரிய நமஸ்காரம். இது ஏற்கனவே நிறைய தமிழர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செய்கிறது வழக்கம் உண்டு. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட நீங்கள் செய்யணும். ஆதித்ய ஹிருதய மந்திரம் கேட்பது மிகவும் நல்லது. இந்த தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். குருதசா சந்திர புத்தியில் ஆடு தானம் அப்படின்னு இங்கே போட்டிருக்காங்க. நம்ம ஆடு தானம் செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லைன்னா நான் சொல்வது போல் ஆலயங்களுக்கு அன்னதானம் கொடுப்பதோ அல்லது சில அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதும் மிகவும் நல்லது. குருதசா செவ்வாய் புத்தியிலும் ஆடு தானம் தான் இருக்கும். அதுக்கும் அதே மாதிரி நீங்கள் ஆலயங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள், தானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். குருதசா ராகு புத்தியில் திலா ஹோமம். திலா ஹோமம் ஆலயங்களில் திலா ஹோமம் நம்ம தனிப்பட்ட முறையில் எடுத்து நடத்தி கொள்ள முடியாவிட்டாலும் கூட திலா ஹோமம் நடக்கும் இடங்களிலே நீங்கள் கலந்து கொண்டு அந்த பூஜைகளில் கலந்து கொள்ளுங்க. அல்லது திலா என்றால் கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு தானம் செய்யுங்க, நல்லெண்ணெய் தானம் செய்யுங்க ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கெல்லாம். இந்த குரு தசா மற்ற கிரகங்களின் புத்திகளிலே இந்த பரிகாரங்கள் மிக உத்தமமானவை. இந்த காலகட்டங்களிலே ஏதாவது ஒரு நாளாவது அன்னதானம் செய்யுங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகளில் கோயில் ஆலயங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தசா புத்தி காலங்கள் உங்களுக்கு மாரக தசையாகவோ அல்லது பாதக தசையாகவோ இருந்தால் சிரமங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பூஜை செய்வதனாலேயோ இந்த மாதிரி நிறையா கலந்துக்கிறதுனால நம்ம மனசுக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும். சில காரியங்களும் நம்மளுக்கு வெற்றிகரமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு இறைவன் அமைத்து கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு இதெல்லாம் செய்யுங்க. எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளுடைய உண்மையான அன்பு கடவுள் மேலே வச்சுருக்கோம் இல்லையா, அதன் அடிப்படையிலே தான் நீங்கள் இந்த பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டும். தொடர்ந்து அடுத்த நாள், அதாவது நாளைய நாளைக்கும் இன்னும் இந்த பரிகார விஷயங்கள் பற்றி நம்ம பேசுவோம். என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.